என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகும், தன ரீதியான பிரச்சனைகள் என்பது சரியாகும், இதெல்லாம் சரியாகும். பழைய சண்டைகள் எல்லாம் சரியாகும், பழைய பாக்கி இருக்குதா எல்லாம் சரியாயிடும். அந்த அப்படியே ஒரே ஜாலி தான். இந்த மாதம் ஃபுல்லாக ஃபன் பண்ண போறீங்க. நீ இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நான் நினைக்கல, நானும் இவ்வளோ அழகாக இருப்பேன், ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் போய் லவ் ப்ரப்போஸ்லாம் பண்ணுவீங்க. சார் வாழ்க்கையில் காதல்னு இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை எவ்வளோ போர் அடிக்கும்னு மட்டும் நினச்சி பாருங்களேன். எவ்வளோ போர் அடிக்கும். இந்த மேனேஜர் இவன் மூஞ்செல்லாம் பார்த்துட்டு வாழ முடியுமா? எவ்வளோ நேரம் தான் அவன் மூஞ்சை பார்த்துட்டு இருப்பீங்க சொல்லுங்கள்? அப்போ நடுவில் நடுவில் வர ஒரு சின்ன சின்ன ஃபோனு, சின்ன சின்ன மெசேஜில் தான் வண்டியே ஓடுது. என் மனைவி பேசுகிறதே இல்லை, நான் லவ் பண்ணேன் சார், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம் சார், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சண்டை எங்களுக்கு வருது சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். ஆறுக்குடைய புதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். விபரீத ராஜயோகம் பெறுகிறீர்கள். கடனெல்லாம் அடையுது. உலகத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் என்னவென்றால் என்ன சந்தோஷம் சொல்லுங்க? உங்கள் கடன்கள் அடைவது தான். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. இந்த கடன் பட்டார் நெஞ்சம்னா என்ன அர்த்தம்? மனசு கடன் படும் போது தான் மனசு அப்படி அப்படி நின்னானா அந்த கடன் பண்ணுங்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனை. இன்ஸ்டீட் ஆஃப் இவன்ட்டெல்லாம் பேச்சு வாங்குறதுக்கு நம்ம கௌரவமாக இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாம் இல்லையா? ஸோ அப்போது இந்த கடன் அப்படி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கடன்கள் அடைவதற்கான ஐடியாலஜிஸ். எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது சொத்தை வந்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிளட்ஜு பண்ணுறது, சொத்துனால் கிடைக்கக்கூடிய வருமானத்தை ஃபோக்கஸ் போன்றவையெல்லாம் ஏற்படும். இப்போ பிளட்ஜு பண்ணுற விஷயங்கள்லாம் வர்றதால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சொத்துக்களை வந்து இழக்காதீங்க. சொத்துக்கள் ரொம்ப முக்கியம். சொத்துக்களை இழக்கின்ற நேரம் ஏற்படும். அது போய் மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். இந்த மகர ராசிக்காரருக்கு இந்த மாதம் மகத்தான மாதமாக, ரொமான்டிக் மாதமாக, சொத்துக்கள் சேர்க்கின்ற மாதமாக, கடன் அடையும் மாதமாக இருக்கும். அப்பாவோட ஹெல்த்தை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஆகஸ்ட் மாதம் நடக்கின்ற முக்கியமான 3 பெயர்ச்சிகள் குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையில் முதலாவதாக நாம் பார்க்கவிருப்பது சுக்கிரனுடைய கடக பெயர்ச்சி. இந்த 3 பெயர்ச்சிகள் தான் இந்த மாதத்தையே புரட்டி போடுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிறார். அதே நேரத்திலே சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார். சூரியனோடு சேர்ந்த புதன் புதாதித்ய யோகம் பெறுகிறார். கன்னியிலே செவ்வாய் இருக்கிறார். ஆக இது எல்லாமா சேர்ந்து இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் மிக அற்புதமான 3 பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கிறது. இந்த பெயர்ச்சிகளின் காரணமாக பல சுபகாரியங்கள் நடக்கும். காரணம், இந்த செவ்வாய் வக்கர சனியினுடைய பார்வை பெறுகிறார். அதே நேரத்திலே இந்த புதாதித்ய யோகம் பெற்ற ஒரு காரணத்தாலே எல்லா ராசிக்காரர்களுக்கும் நிறைய நன்மைகள் நடக்கவிருக்கின்றன. கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்பது சந்திரன் மனோகாரகன் என்பதால் சுக்கிரன் மனோகாரகனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது நிறைய கற்பனை வளங்களும் நிறைய கிரியேட்டிவிட்டியான ஐடியாஸும் தோன்ற போகிறது. ஸோ இது லைனப் பண்ண மாதிரி இருக்குது. இப்போ மிதுனத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார், அடுத்து கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் செவ்வாய், அப்படி வரிசையாக இருக்கு. இதனுடைய பலன்கள் எல்லாம் மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் விளங்குகிறது. அதனால தான் இந்த மாதம் இத்தனை சிறப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த 8வது மாதம் என்பது சனியினுடைய மாதம். 8 நாளே சனிதான். இந்த ஆகஸ்ட் மாதம் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறது. ஸோ இத்தனை காம்பினேஷனோட ஒரு பயிற்சிகள் தொடங்கும் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகிறது, யாரெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையில் திருமணம் நடக்க போகுது போன்ற நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன் மகர ராசிக்காரர்கள். இவர்களுக்கெல்லாம் ராசிநாதன் சனி 1 2 கூடிய 3ஆம் இடத்தில் மறைந்து வக்கரம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகும், தன ரீதியான பிரச்சனைகள் என்பது சரியாகும், இதெல்லாம் சரியாகும். 6ஆம் இடத்திலே சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். 6ஆம் இடத்திலே அவர் இப்போ 7ஆம் இடத்திற்கு வருகிறார் சுக்கிரன். சும்மாவே நீங்கள்லாம் ரொமான்டிக்கு, இதில் சுக்கிரன் 7ல் வேற வந்து இன்னும் ரொமான்டிக்கோ romantic, romantic square, romantic cube அந்த மாதிரிலாம் போடலாம். அந்த மாதிரி ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். பழைய சண்டைகள் எல்லாம் சரியாயிடும், பழைய பாக்கி இருக்குதா எல்லாம் சரியாயிடும். அந்த அப்படியே ஒரே ஜாலி தான். இந்த மாதம் ஃபுல்லாக ஃபன் பண்ண போகிறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. பல பேர் தன்னுடைய என்ன சொல்கிறது, காலேஜ் கால நண்பர்கள், உங்களுடைய ஸ்கூல் கால நண்பர்கள்லாம் பார்க்க போகிறீங்க. அவங்களோட மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. காரணம் என்னவென்றால் 7ஆம் இடத்துல யார் இருக்கிறார்? சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன்னாலே நீ இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நான் நினைக்கல, நானும் இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் போய் லவ் ப்ரப்போஸ்லாம் பண்ணுவீங்க. சார் வாழ்க்கையில் காதல்னு இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை எவ்வளோ போர் அடிக்கும்னு மட்டும் நினச்சி பாருங்களேன். எவ்வளோ போர் அடிக்கும். இந்த மேனேஜர் இவன் மூஞ்செல்லாம் பார்த்துட்டு வாழ முடியுமா? எவ்வளோ நேரம் தான் அவன் மூஞ்சை பார்த்துட்டு இருப்பீங்க சொல்லுங்கள்? அப்போ நடுவில் நடுவில் வர ஒரு சின்ன சின்ன ஃபோனு, சின்ன சின்ன மெசேஜில் தான் வண்டியே ஓடுது. நிறைய பேர் அப்பப்போ மொபைல் எடுத்தான் I love you, okay, me too, வண்டி ஓடுது. எதனால் சொல்லுங்கள்? அந்த ஒரு I love you வச்சு இன்றைக்கி ஃபுல் டே வேலை செஞ்சிருவான் சார் அவன். அப்போ அந்த ஏழுக்குடையன் வரும்பொழுது இப்போ ரொம்ப பேர் சண்டை போட்டிருப்பீங்க, என்னன்னே தெரில சார், என் இந்த மாதிரி என் கூட என் மனைவி பேசுகிறதே இல்லை, நான் லவ் பண்ணேன் சார், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம் சார், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சண்டை எங்களுக்கு வருது சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? 7ஆம் இடத்திலே சுக்கிரன் வரும் பொழுது ஃபாரின் போகிற யோகங்கள் கிடைக்கிறது, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கிறது, குளிர் பிரதேசங்களுக்கு செல்லும் யோகம் கிடைக்கிறது. 8ஆம் இடத்திலே சூரியன் இருக்கிறார். 8ஆம் இடத்திலே சூரியனோடு புதன் இருக்கிறார். மிக அற்புதமான விஷயம். 6க்குடைய புதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். விபரீத ராஜயோகம் பெறுகிறீர்கள். கடனெல்லாம் அடையுது. உலகத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் என்னவென்றால் என்ன சந்தோஷம் சொல்லுங்க? உங்கள் கடன்கள் அடைவது தான்.
என்னைக்கு உங்கள் கடன் அடையுதோ அன்னைக்கே உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிருது. என்னைக்கு உங்கள் கடன் அடையுதோ, நிம்மதி என்பது ஒரு ஒற்றை வார்த்தை. அந்த நிம்மதி எப்போ கிடைக்கிது? கடன் அடையும் பொழுது கிடைக்கிறது. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. இந்த கடன் பட்டார் நெஞ்சம்னா என்ன அர்த்தம்? மனசு கடன் படும் போது தான் மனசு அப்படி அப்படி நின்னானா அந்த கடன் பண்ணுங்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனை. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி வக்கரம் பெற்று பணம் தருகிறார். கடன்களை அடையிறதற்கான வழிகளை இந்த புதன் தருகிறார். சார் 4-5 லோன் வச்சுருந்தேன் சார், எல்லா லோனையும் எடுத்து ஒரே லோனுக்கு கீழே பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர்னு கொண்டு வர போகிறோம் சார், பண்ணுங்க பண்ணுங்க, ஒரு ரூஃபுக்கு கீழே வந்துருங்க போன்றவைகள் ஏற்படும். மிக அற்புதமான ஐடியாலஜிஸ். பல நேரங்களில் நம்ம அந்த ஐடியாலஜி தான் முக்கியம். ஆமாம் இல்லை, நான் நகை வச்சு 4 வருஷம் ஆச்சு இல்லை, அன்னைக்கு நாள் மதிப்புக்கு வச்சேன், இப்போ அதை எடுத்து மறு அடகு வச்சு திரும்பவும் இன்னைக்கு நாள் ரேட்டு வச்சா ஒரு 3 லட்சம் கிடைக்கும்ல. ஒரு சின்ன விஷயம் நம்மக்கிட்ட தான் இருக்குது பதில். அதை நம்ம பண்ணிவிட்டு அந்த கடன் அடைச்சிடலாம். இன்ஸ்டீட் ஆஃப் இவன்ட்டெல்லாம் பேச்சு வாங்குறதுக்கு நம்ம கௌரவமாக இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாம் இல்லையா? ஸோ அப்போது இந்த கடன் அப்படி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கடன்கள் அடைவதற்கான ஐடியாலஜிஸ் முக்கியமான விஷயம். பாதகாதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இங்கே தான் பிரச்சனையே. மகர ராசிக்காரர்கள் அப்பாவோட ஹெல்த்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்பனா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவோட ஹெல்த்தில் பிரச்சனைகள் வருவதற்கு 200 இல்லை 500% வாய்ப்புகள் இருக்குது. You need to be most most careful. காரணம் என்னவென்றால் 9ஆம் இடம் என்பது பித்ருக்களுக்கான இடம், அப்பாவுக்கான இடம். அந்த இடத்துல யார் பாதகாதிபதி செவ்வாய் இருக்கும் பொழுது அப்பாவுக்கு இரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அனிமிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெட்டு காயங்கள் போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வண்டியில் போகும்போது அவரை ஜாக்கிரதையாக போக சொல்லுங்கள். மகர ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் பிரச்சனையாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கே எட்டுக்கூடிய சூரியன் ஆட்சி, எட்டுக்கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிளட்ஜு பண்ணுறது, சொத்துனால் கிடைக்கக்கூடிய வருமானத்தை ஃபோக்கஸ் போன்றவையெல்லாம் ஏற்படும். இப்போ பிளட்ஜு பண்ணுற விஷயங்கள்லாம் வர்றதால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சொத்துக்களை வந்து இழக்காதீங்க. சொத்துக்கள் ரொம்ப முக்கியம். சொத்துக்களை இழக்கின்ற நேரம் ஏற்படும். அது போய் மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். ஆக உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரருக்கு இந்த மாதம் மகத்தான மாதமாக, ரொமான்டிக் மாதமாக, சொத்துக்கள் சேர்க்கின்ற மாதமாக, கடன் அடையும் மாதமாக இருக்கும். அப்பாவோட ஹெல்த்தை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி வைபவங்களும் பூஜைகளும் நடக்கிறது. இந்த ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே 48 நாள் ஹோமம் பண்ணுறதன் மூலிமா எல்லா பிரச்சனைகளும் சரியாகிறது. இதற்கு வந்து உங்களுடைய பங்களிப்பை செய்து இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடுங்கள். உடனே ஃபோன் பண்ணுங்கள். விஷ்ணுமாயா பூஜைகள் செய்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.